சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ராஜி ரகுநாதனின் ஸ்ரீமத் பாகவத புராணம் எளிய தமிழ்நடையில் மகாவிஷ்ணுவின் அவதார நோக்கங்களை கூறும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எப்பா தேசியம், நேத்து நீயும் நானும் இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான்னு பேசிக்கிட்டு இருந்தோம். மக்கள் எல்லாருமே மும்மொழி கொள்கைக்கு தான் பெரும்பாலானோர் ஆதரவு கொடுத்திருந்தாங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல ஃபுல்லாமே மும்மொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
அது மட்டும் இல்ல, நேற்று நம்ம ஒரு வாக்ஸ்பாப் எடுத்தோம்ல, அதுல என்ன சொல்றாங்க?
ஆ. ஆமா ஆமா, அந்த மக்களுமே அதான் சொல்றாங்க.
இதுதான் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு.
ஆமா.
அதாவது வீடு தோறும் நாங்க போய் ஒரு கணக்கெடுப்பு எடுக்க போறோம், மக்களுக்கு இருமொழி தேவையா மும்மொழி தேவையா என்பதை அறிந்து அதை குடியரசுத் தலைவர்கிட்ட நாங்க அறிக்கையாக சமர்ப்பிக்க போறோம் என்று சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பாத்தியா,
பார்த்தேன்ப்பா, இதுக்கெல்லாம் கணக்கெடுக்க உங்களுக்கு அவகாசம் இருக்கு. ஆனா இந்திய அளவுல மக்கள் தொகை இல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் எடுக்க மாட்டீங்க, உரிய சமூக நீதியை கொடுக்க மாட்டீங்களே.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல, அதுதான் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வெளியில விட்டுட்டீங்களா?
எப்பா இப்ப மாநில அளவுல எடுத்தா அது வந்து நிறைய பிரச்சனைப்பா. நாங்க ஏற்கனவே நிறைய தடவை பேசிட்டோம். சரி, நம்ம வந்து இந்த விஷயங்கள்லாம் அடுத்து பேசுவோம். முதல்ல நம்ம வந்து வாழ்த்து தெரிவிக்கணும்.
யாருக்கு?
இன்னைக்கு தமிழ் தாத்தா வா வாவுசியா அவர் உவேசா உவே சாமிநாத ஐயர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள்.
உவேசா.
நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து ஐயர்களுக்கு எதிரானவங்க, ஐயர்களுக்கு எதிரானவங்க, ஆரிய எதிர்ப்பாளர்கள்னு சொல்றோம்.
அதெல்லாம் கிடையாது, பிரசாந்த் கிஷோருக்கு நண்பர்கள் நிரூபிச்சிட்ட.
பிரசாந்த் கிஷோருக்கு நண்பர்கள் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் ஐயா சாமிநாத ஐயர் அவர்களை ஐயர் தான் அவரு. ஆனாலுமே அவரை வந்து நாங்க தமிழ் தாத்தா அப்படின்னு உரிமையோட கூப்பிடுறோம்ல.
ம்
இது வந்து ஜாதியால பிரிவினையே கிடையாது. நீங்க வந்து இந்திய திணிக்கிறீங்க, அதனால நாங்க பிரிவினையா பேசுறோம்.
என்ன சம்பந்தம் இருக்காயா கொஞ்சமாவது?
இப்படியா சம்பந்தப்படுத்தி ஓட்டணும்பா, இல்லைன்னா என்ன பண்றது?
சரி, அதை விட நேத்திக்கு annamalai அவர்கள் ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டார் பாத்தியா?
என்ன கூட்டு போட்டாரு?
விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம், அங்கு ஹிந்தி உட்பட பல மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன என்று என்பதை சொல்றார் பாத்தீங்களா?
அது நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியவே இல்லை. சிபிஎஸ்சி அப்படிங்கிறது என்ன? அது வந்து ஒரு மத்திய அரசினுடைய இது. அதுக்கு வந்து இவர் அனுமதி வாங்கியிருக்காரு, மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கட்டி அவர் பள்ளிக்கூடம் நடத்துறாரு.
ஏன் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்தி இருமொழி கொள்கையை அவங்க ஃபாலோ பண்ணக்கூடாதா?
மெட்ரிகுலேஷன் நடத்தினா சமச்சீர் கல்வியில இருக்கு அங்க. அதனால என்ன
அதனால மக்களுக்கு தீங்குங்கிறியா, மாணவர்களுக்கு?
அப்படிலாம் நான் சொல்லல. மெட்ரிகுலேஷன் நடத்துறதை விட சிபிஎஸ்சி நடத்தினா நல்லதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அவருடைய பர்சனல் விவகாரத்துல நீங்க ஏன்பா தலையிடுறீங்க?
நினைச்சிருக்காரு. தலையிடல தலையிடல. எனக்கு என்ன தோணுதுன்னா, யூஸ்வலி இது நீங்க பெருமைப்படணும்.
ம். ம். ஆ.
உங்கள்ட்ட இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து அவர் நடந்திருக்காரு பாத்தியா? எப்படி நீங்க வெளியில வந்து இருமொழி கொள்கைன்னு பேசிட்டு நீங்க நடத்துற ஸ்கூல் எல்லாத்துலயும் மும்மொழி பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதே மாதிரி அவரும் அவர் வந்து வெளியில மாநாட்டுல இருமொழி தான் அப்படின்னு பேசிட்டு அவருடைய ஸ்கூல்ல வந்து மும்மொழி கத்துக் கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
உங்கள்ட்ட இருந்து கத்துருக்காரு பாரு அவரு.
எப்பா இப்ப நாங்க மட்டும் இப்படி கிடையாது. அரசியல்வாதிகள் முக்காவாசி பேர் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உம்
எதிர்கட்சியா இருக்கட்டும், எல்லா கட்சியா இருக்கட்டும், சி சினிமா நடிகர்கள் வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசிக்கிடுவாங்க. இப்ப வந்து தமிழ் தான் முக்கியம், தமிழ் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா ஹிந்தி படத்துலயோ தெலுங்கு படத்துலயோ வாய்ப்பு கிடைச்சா போய் மியூசிக் போடுவாங்க. அதெல்லாம் அவங்களுடைய பர்சனல் விஷயம். நீ வந்து ஒரு அர ராஜாங்க ரீதியான ஒரு நடவடிக்கை எடுக்கிற அப்படின்னா அது வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
உம் இல்ல என்ன கேக்குறாங்கன்னா மக்கள், பொதுமக்கள் என்ன கேக்குறாங்க, அவர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல நிறைய கட்டணம் வாங்கிக்கிட்டு மக்களுக்கு மூன்று மொழி கத்துக் கொடுக்கலாம்.
ம்.
ஆனா விஜய்க்காக ரோட்ல போஸ்ட் விட்டுட்டு இருக்காங்கல்ல, பால் அபிஷேகம் பண்றாங்க கட் அவுட்ல, வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளியில படிக்கக்கூடியவர்கள், விஜய் ரசிகர்கள் மட்டும் கடைசி வரைக்கும் இரண்டு மொழி தான் படிக்கணும், மூன்று மொழி நினைச்சு கூட பார்க்க கூடாதா?
ஆமா. ம். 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 சரி, நம்ம வந்து இதோட கதம் பண்ணிருவோம். கதம் ஹிந்தியில கதம்னா என்னது, முடிச்சுக்கலாம்னு தானே அர்த்தம்.
ஆமா,
நீ வந்து சினிமா ச- சம்பந்தப்பட்ட ஒருத்தர் சொன்னதுனால நானுமே அதை சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது வைரமுத்து கவி பேரரசு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
உம்
அதாவது மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நாங்க கல்விக்கான நிதி தருவோம் அப்படிங்கிறது, விஷத்தை எடுத்து குடிச்சாதான் சோறு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஓமையோட சொல்லியிருக்காருப்பா.
உவமையோட சொல்லியிருக்காரு. அதை தாண்டி அவருக்கு என்ன தெரியும்?
ஆமா, அவன் கவிதை எழுதியிருக்காருல.
அதான் மணியோ பத்தரை தொண்டர்களுக்கோ நித்திரைன்னு அடுக்கு மொழியில பேசி பேசிதானே இவ்வளோ கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க.
அ. ஆமா, மூன்று படி நிச்சயம், ஒரு படி லட்சியமா என்னமோ.
லட்சியம் மத்தியில் கூட்ட லட்சியமானது.
அ, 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 அ.
எப்பா இதுக்கெல்லாம் வந்து குறையே கிடையாது.
ம்.
நாங்கள் வந்து ஒருமையில் பேசவில்லை, உரிமையில் பேசிவிட்டோம்.
அ. ஆனா மக்களுமே இதுக்கு எதிரா இருக்காத மாதிரி தானே தெரியுது.
இதெல்லாம் கேட்டு
ஏன்னா இந்த மதுரவாயல் பக்கம் அயப்பாக்கம்னு நினைக்கிறேன், அதாவது ச- வட சென்னை பகுதியில என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரோடு முழுக்க இந்தியை திணிக்காதே தமிழகத்தை வஞ்சிக்காதேன்னு கோலமெல்லாம் போட்டிருக்காங்களே பொதுமக்கள்.
மக்கள் இல்ல, திமுக மகளிர் தான் அது.
அப்படியா?
மக்கள் சும்மா எல்லாத்துக்கும் மக்கள் வேற பண்ணிருக்காங்க.
<chuckles> இல்லப்பா, ட்ரோன் ஷாட்லாம் பயங்கரமா எடுத்து வச்சிருக்காங்க.
ஆமாமா, நீங்க ஸ்பான்சர் பண்றீங்க, எடுக்கிறாங்க.
அ. அ.
அதை விடு, நிதி தரல நிதி தரலங்கிறீங்களா?
அ.
எந்த நிதியை எப்போ எவ்வளவு தரலன்னு சொல்லு.
இன்னைக்கு பேரிடர் நிதி வந்து தமிழகத்துக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க.
கொடுக்க மாட்டேன்.
ஒரிசாக்கு கொடுத்திருக்காங்க, நாகாலாந்துக்கு கொடுத்திருக்காங்க.
இதெல்லாம் பல முறை விளக்கியாச்சு. நானே இதை பத்தி நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன்.
அ. அ.
நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சி காலத்துல காங்கிரஸ் ஆட்சியை விட எவ்வளவு அதிகமான பேரிடர் நிதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, பிளஸ் பாஜக ஆளக்கூடிய குஜராத்தை விட நமக்கு எவ்வளவு அதிகமாக பேரிடர் நிதி கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட் வெப்சைட்ல இருக்கு.
ம். ம்.
அதுல என்ன எடுத்து நான் வீடியோ பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை விடு, நம்ம கண்டிப்பா வர வேண்டியதை வந்து சேரும்.
ம். ம்.
உடனே நோட்டை கேட்கிறேன், தமிழக அரசு பட்ஜெட் போட இருக்கு, போட போதா?
ஆ. ஆமா, ஆமா.
அப்போ சுகாதாரத்துறைக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குறாங்க,
ஒதுக்குறாங்க மருத்துவ செலவுகளுக்குன்னு.
அதை தூக்கி பள்ளி கல்வித்துறையில செலவு பண்ண முடியுமா?
ம். முடியாதேப்பா, அது எப்படி முடியும்?
அதே மாதிரிதான் ஒரு திட்டத்துக்குன்னு ஒதுக்க நிதியை அந்த திட்டத்துக்கு தான் செயல்படுத்த முடியும்.
அதாவது இது வந்து நியூ எஜுகேஷன் பாலிசிக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதி, அதுக்கு மட்டும்தான்.
அதுக்கு முன்னாடி நீ அக்செப்ட் பண்ணா உனக்கு எக்ஸ்ட்ரா நிதி வரப்போகுது, நீ அக்செப்ட் பண்ணி உனக்கு கிடையாது.
ம்.
இதுல என்னப்பா உனக்கு பிரச்சனை?
என்ன இருந்தாலும் பிரச்சனையை தானே உண்டாக்கணும், அதுதானே நம்மளுடைய வேலை. இது மட்டும் இல்ல, இப்ப வந்து மத்திய அரசுக்கு எதிராக எங்க கூட்டணி சார்பில் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுல எங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ எங்களுக்கு எதிராகவும் அடிக்கடி வந்து அவர் வந்து வால் சுத்திக்கிட்டு இருப்பாரு, தோழமை சுட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் வந்து இன்னைக்கு மத்திய அரசை கடுமையா சாடி இருக்காரு. nirmala sitharaman அவர்களை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது தயிர் சாதம் சாப்பிடும் உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா நல்லி எலும்பு சாப்பிடுற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காருப்பா.
ம் இதுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் எங்க தெரியுமா?
தெரியலையே
உங்களுடைய அமைப்பு செயலாளர் தான்.
யாரு?
நாய்கறி சாப்பிடுற நாகாலாந்து மக்களுக்கே அவ்வளவு அதிர்ப்பு இருந்துச்சுன்னா சோத்து ரொம்ப போட்டு சாப்பிடுற நமக்கு அப்படின்னு பேசுற ஞாபகம் இருக்கா?
யாரு? அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களா சொல்ற?
ஆமா, அவர் தான் எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷன்ப்பா.
அப்படியா?
இதே மாதிரி வேற யாரையாவது ஒருத்தரை பேசிட முடியுமா? நீ சொல்லு.
இல்ல, அமைச்சர் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் அவரை பத்தி இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.
எல்லா அவரோட கருத்துல ஏப்பா அவர் அப்படி பேசுறாரு?
இல்லப்பா, பொதுவான கருத்தை சொல்றேன். அவர் வந்து ஒரு ஆர்வ மிகுதியில சொல்லியிருக்கலாம். மத்திய அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கு ஆ.
உணர்ச்சி மிகுதியில காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற ஆதங்கத்துல வேற என்ன மொழியை திணிக்கிறாங்கிற நீயா இருக்கட்டும், உங்களுடைய கூட்டணி கட்சியா இருக்கட்டும், யாருமே டு the point இது வரைக்கும் பேசி பார்த்திருக்கியா?
ஆமா. ம். ம்.
சும்மா துரோகம் துரோகம், நிதி கொடுக்கல, துரோகம் துரோகம். எந்த நிதியை எப்பொழுது தரவில்லை, எவ்வளவு நமக்கு வர வேண்டிய நிதி என்று ஒரு தடவை வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லு. ஒரு வெள்ளை அறிக்கை, அதற்கு பிறகு நாங்க யாருமே பேச மாட்டோம்.
ம். ம். அப்படி.
குடு.
ம். சரி, அதெல்லாம் அரசாங்கம் பாத்துக்கிடுவாங்க.
நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் வந்து ஒரு அரவக்குறிச்சிக்காரன், கரூர்காரன் கேட்கறான், எங்களுடைய மாவட்டத்திற்கு நீங்க என்ன செய்தீங்க என்று திமுக அரசாங்கத்தை பாட்டு கேட்டு கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவ?
ம். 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 திமுக அரசு அதுக்கான பதில சொல்லும்.
இது வரைக்கும் அந்த மாதிரி கேள்வி எழுப்பி பார்த்திருக்கியா?
ஆ. கேள்வி எழலையே.
அதான், ஏன்னா இங்கு வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது.
ம். ம். தமிழ்நாட்டிலே அப்படி சொல்ற.
ஆமா, சென்னை வாழ்கிறது, மற்ற மாநில மாவட்டங்களா தேய்கிறது இல்ல.
ஓ, நீ வந்து தெற்கு தேயுதுன்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்துல இருக்கிற சொல்ற. மேற்கு மண்டலம் நல்லா குதூகலமா இருக்குப்பா.
சரி, அரியலூர், பெரம்பலூர், உங்க மாவட்டம் சிவகாசி, விருதுநகர்.
அரியலூர் எங்க மாவட்டம் நாங்க என்ன இதா இருக்கோம்? எங்களுக்கு எவ்வளவு தொழில்கள் இருக்கு, எவ்வளவு என்னது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்ளுங்கிறது எங்க மாவட்டத்துக்காக எழுதுனது.
மத்திய அரசு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ஸ்னு அறிவிச்சாங்க.
ம். ம்.
அதுல ரெண்டு மாவட்டம் எது தெரியுமா இருக்கு?
ஆ. ஆ.
ராமநாதபுரமும் விருதுநகரும்.
அப்படின்னா என்னது ஆஸ்பிரேஷன்னா?
அதாவது பின்தங்கிய மாவட்டம், அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய மாவட்டங்கள் என்று.
ஆ. ம். ம்.
இது அப்போ ஒரு பரவலான வளர்ச்சி நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஆனா தமிழ்நாட்டிற்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு பண்ணலன்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
என்னப்பா நியாயம்?
சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்துருவோம் மீண்டும். நேத்து வந்து நம்ம நம்ம நேத்து ஒரு விஷயம் சொன்னோம் தெரியுமா?
வந்துட்டு அங்கதானே இருக்கோம்.
அதாவது பாலியல் தொல்லைகள் நடக்குது அப்படின்னு. இன்னைக்கு இன்னொரு கொடுமை நடந்திருக்கு. திருப்பூர்ல வந்து ஒரு ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஜோடி இருக்காங்க. அதுல வந்து கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவியை கணவனோட கண் முன்னாடியே மூன்று பீகாரை சேர்ந்த இளைஞர்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கப்பா. அதான் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எங்க போகுது அப்படின்னு தினம் தினம் கேள்விகள் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாள்ல ஒரு செய்தியாவது இந்த மாதிரி வந்துருது பாலியல் பலாத்கார செய்தி, எனக்கு வந்து ரொம்ப அச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ ஒரு சமூகமாக இதுக்கு வந்து ஏதாவது ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, போலீசாரும் இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இனிமே நடக்காம பாத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.
நம்ம நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் பார்த்தோம், இன்னைக்கு இது.
ஆமா. ம். இது
ஸோ நாள்தோறும் நிறைய செய்திகள் ஆகாமே இருக்கு, ரிப்போர்ட் ஆகாமே நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஸ்கூல் வாத்தியாரு ரெண்டாவது வகுப்பு மாணவிக்கு வந்து பாலியல் பலாத்காரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, விரைந்து ஒரு சமுதாயமாக நம்ம வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
நாளுக்கு நாள் இதெல்லாம் கேட்கறப்ப ரொம்ப அச்சமா இருக்கு. ம். ம்.
இதுல அரசியல் தாண்டி என்ன சொல்ற?
ஆமா. அரசியல் தாண்டி நான் வேற இன்னொரு செய்தி உனக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வச்சிருக்கேன். இந்தி மொழி பிரச்சனை போய்கிட்டே இருக்குல்ல, இதுக்கு முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கம், அதாவது X பக்கத்துல ஒரு பாரதிதாசன் அவர்களுடைய பாடலை வந்து போட்டிருக்காரு. இன்ப திராவிடத்தில் இந்தி மொழியே நீ இட்ட அடி வெட்டப்படும் இந்தி மொழியே, துன்பம் கொடுக்க வந்த இந்தி மொழியே உன் சூழ்ச்சி பலிப்பதில்லை எம்மிடத்திலே, அன்பின் தமிழிளைஞர் தாய் அளித்திடும் நல் அமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயமெனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயம் அன்றோ அப்படின்னு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம் இது எந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக எழுதியிருக்காரு?
எனக்கு தெரியல, எழுதியிருக்காரு.
அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் திணித்த ஹிந்திக்கு எதிராக பாடியிருக்காங்க.
ஆமா,
இப்போதான் ஹிந்தி திணிப்பே இல்லையே, இப்ப எதுக்கு தூக்கிட்டு வர?
இது இந்தி திணிப்புன்னு தானே சொல்றாங்க. அதாவது என்ன பண்ணி என்னதான் கட்டாயப்படுத்தினாலும்
ஏன்பா அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்க?
காங்கிரஸ் வந்து இப்ப நாங்க சொன்னதை கேட்டு பணிஞ்சிட்டாங்கல்ல.
நினைச்சிட்டாங்க,
நாங்க சொ அதாவது மத்திய அரசு எப்பவுமே தமிழகத்துக்கு எதிராக தான் செயல்படும். அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி. ஆனா நாங்க கெடுக்கிற எதிர்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து பயந்துகிட்டு அதை முடிவை கைவிட்டுருவாங்க.
என்னிடத்தில் பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுல தமிழ் தான் அப்படிங்கிறீங்கல்ல. ஒரு ஒரு அகநானூறு புறநானூறு பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடு.
ஆ நீ நானூறு நானூறுன்னு சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இருநூறு தான். அதாவது இருநூறு தொகுதிகளை ஜெயிக்கணும், அந்த இருநூறு.
அது அந்த இருநூறு, வேற இருநூறு கிடையாது.
ஆமா, இப்ப நாங்க மைண்ட்ல இருக்கிற டார்கெட்டே இருநூறு தான். ஆமா, இந்த டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சு பத்து நாளைக்கு மேல ஆயிப்போச்சு.
ம்
இன்னுமே முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு தேக்க நிலையிலே இருக்கீங்களப்பா. நீங்க எப்படி தமிழ்நாட்டை வச்சு இந்தியாவை முன்னேற்ற போறீங்க?
Super super. முதல்வரே இன்னும் அங்க வரலங்கிற, ஆனா அதுக்குள்ள யமுனை ஆற்ற கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக அரசாங்கம்.
ம். பாஸ்,
அப்போ என்ன இல்லையா, பாக்கலையா, கண்ணு தெரியல, குருடா?
அதாவது ஏற்கனவே ஆம் ஆத்மி வந்து இதெல்லாம் பணிகள் வந்து மிச்சம் வைக்காம போயிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய நடவடிக்கையா இருக்கும். ஏன்னா ஆம் ஆத்மியோட முக்கியமான தலைவி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க பாத்தியா? அதாவது டெல்லியில வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவை எதிர்கட்சி தலைவராக்குமாறு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சுவாதி மலிவால் கடிதம் எழுதியிருக்காங்க. இவங்க வந்து யாருன்னு உனக்கு தெரியும், ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்க. சோ அவங்க கட்சியில எதிர்கட்சி தலைவர் யாருன்னே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா முதல்வர் யாருன்னு முடிவு பண்ண மாட்டாங்க. தோக்குறவங்க முடிவு எடுக்கிறது எவ்வளவு ஈஸியா இருக்கு.
சுவாதி மல்லிவால் தான்ப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்ததுக்கு மிக முக்கியமான ஒன் ஆஃப் the reason.
ஏன்பா அப்படி சொல்ற?
ஒட்டுமொத்தமா தேர்தல் பிரச்சாரத்தின் போது வீதி வீதியாக சென்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது சுவாதி மல்லிவால்.
ஆ
அவங்க ஒரு ராஜ்யசபா எம்பி.
ஆ
அதாவது கெஜ்ரிவால் அவருடைய வீட்டுல கெஜ்ரிவாலுடைய பிஏ சுவாதி மல்லிவாலை அடிச்சிருக்காங்க என்பது அவருடைய புகார்.
ம் ம் ஐயோ,
அதனால ஒட்டுமொத்தமா ஆம் ஆத்மிக்கு எதிராக திரும்பி இருக்காங்க அவங்க.
ஓ ஓ ஆம் ஆத்மியை கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறியோ?
அதனால அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆம் ஆத்மி எதிர்க்கிறாங்க, அவங்க எதிர்க்கிறாங்க.
எதிர்க்கிறாங்க. சரி, பாஜ இவங்களுக்கு பின்னாடியும் பாஜக இருக்காங்கிறதா ஒரு சந்தேகம்.
அதை விடு.
சரி, அதை விடன்னு சொல்ற என்ன சொல்லு? ஆ ஆ
இல்லப்பா, இன்னைக்கு ஒரு பிறந்த நாள் சொன்ன, இன்னொரு முக்கியமான பிறந்த நாள் யாருடைய தெரியுமா?
யாரு? சத்ரபதி சிவாஜி அவர்கள் தானே?
சிவாஜி மகாராஜா. உனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி?
எப்பா எனக்கு என்னன்னா அவுரங்கசீப் வந்து அப்ப வந்து இந்தியா முழுக்க முகலாயர் ஆட்சியா மாத்தணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதை எதிர்த்த ஒரே ஒரு மாவீரரா இருந்தது சத்ரபதி சிவாஜி அவர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
உம் உனக்கு கூட சொல்றேன், அதாவது பர்சனலா சொல்றேன்.
ம் ம்
என்னோட எட்டாம் வகுப்புல நான் கொடுத்த முதல் ஸ்பீச், அதுவும் சம்ஸ்கிருதத்துல கொடுத்த ஸ்பீச், நான் சிவாஜி பத்தி தான் கொடுத்தேன்.
ம்
எனக்கு வந்து சிவாஜினா லைக் சின்ன வயசுல அவ்வளவு பிடிக்கும்.
அதான் உங்களோட ஆசையே அதானே, முத இந்திய திணிக்கணும், அதுக்கப்புறம் இந்திய அழிச்சிட்டு சமஸ்கிருதமயமாக்கல், அதுதானே உங்களுடைய அஜெண்டா.
அப்படியும் கிடையாதுப்பா. அதற்கு பிறகும் தமிழ் மன்னர்கள் ராஜராஜ சோழன் பத்தி நாங்க நிறைய பேசியிருக்கோம்.
ஆ ஆ
அதான் உனக்கு தெரியாது, உனக்கு வீடியோ வேணா நான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ ம் ம்.
அதை விட அதாவது சிறு வயதிலேயே தன்னுடைய பதினைந்தாவது வயதுல சகல வித்தைகளும் கற்றுக்கொண்டு குதிரை ஏற்றத்திலிருந்து வாழ்வீச்சிலிருந்து ஒட்டுமொத்த யுத்த கலைகள் அனைத்தையுமே கற்றுக்கொண்டு பதினாறு பதினேழு வயசுலேயே அவரு தன்னுடைய முதல் கோட்டையை கைப்பற்றுறாரு.
ம். ம். ம்.
ஒவ்வொரு கோட்டையாக கைப்பற்றி கைப்பற்றி ஒரு மிகப்பெரிய இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாருப்பா.
ம்.
இன்னைக்கு இந்த நாடு பாரதம் பாரதமாகவே இருக்கு என்றால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் சத்ரபதி சிவாஜி மகாராஜா.
அவர் மட்டும் இல்ல, இன்னொருத்தருக்கும் பிறந்த நாளாமே. ஏதோ குருஜியா ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. யாருப்பா அது?
அது கோல்வால்கர் அவர்கள், குருஜி கோல்வால்கர், ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய இரண்டாவது சரசங்க சாலக், இரண்டாவது தலைவர்.
ஆ. ஆ.
இப்போ மோகன் பாகவத் இருக்கார் இல்லையா, அதே மாதிரி இரண்டாவதாக இருந்தவர் வந்து குருஜி கோல்வால்கர் அவர்கள்.
ஆமா. ஓகே.
தொடங்கியது வந்து கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள். அவரை டாக்டர் ஜின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
இந்தியாவிலே அதாவது ஆர் எஸ் எஸ் மிக நீண்ட காலமாக தலைவராக இருந்தவர் அவர் தான்.
ம்.
ஆர் எஸ் எஸ் இந்த அளவுக்கு வளர்ந்துக்குன்னா அவர் ரொம்ப முக்கியமான பங்காற்றியவர் குருஜி கோல்வால்கர் அவர்கள்.
ம்.
அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு.
ஓகே. அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு மூணு பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும். யார் யாரு?
ம்
அ வ உ வே சாமிநாத ஐயர் அவர்கள், அதே மாதிரி வீர சிவாஜி அவர்கள், அதே மாதிரி குருஜி அவர்கள்.
ம்
இந்த மூன்று பேருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். நீங்க வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்கள வாழ்த்துற அளவுக்கு இல்ல.
ரிமெம்பரன்ஸ்.
அவங்கள வந்து போற்றி வணங்கினா நம்மளுடைய நாட்டுக்காக இவங்க எல்லாம் போராடி இருக்காங்க. நம்மளுடைய மொழிக்காகவும் நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் போராடி இருக்காங்க.
நீ இப்படிலாம் பேச மாட்டியே.
என்ன இருந்தாலும் நான் வந்து தமிழன்பா, இந்திய துணைக்கண்டத்துல எங்களுக்கும் ஒரு அங்கம் இருக்கு. அதனால இந்தியாவுக்கு யார் நல்லது செஞ்சாலும் நாங்க வந்து பாராட்டுவோம்.
ஓகே,
அதனால இந்தியா வந்து ஒரு அமெரிக்கால வந்து மிகப்பெரிய என்ன சொல்றது அவமானத்தை சந்திச்சிருக்காங்க தெரியுமா உனக்கு?
என்னது?
அதாவது நம்மளுடைய அங்க சட்டவிரோதமா போயிருப்பாங்கல்ல, அங்க வந்து சீக்கியர்களை வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய டர்பனை அவுத்து குப்பையிலலாம் போட்டிருக்காங்க அமெரிக்காக்காரங்க. இந்த மாதிரி அவங்களுடைய மதத்துக்கு நிறைய அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கு.
ம்
எங்களுடைய மதத்தை ம மதிக்கல, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, உரிய பாத்ரூம் வசதி எல்லாம் செய்து கொடுக்கப்படல, பதினெட்டு நாட்களா நாங்க வந்து மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆமா, நீ பார்த்தான்னு வச்சுக்கோயேன், அமெரிக்காக்குள்ள இல்லீகலா நுழைஞ்சாலே ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ இல்லீகலா நுழையக்கூடிய எல்லாருக்குமே அட்லீஸ்ட் மனிதாபிமான அடிப்படையில அவர்களுக்கு குறைந்தபட்சமான வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணக்கூடாது, கண்டனங்கள் என்பது நம்முடைய கருத்தாக இருக்கு.
ம். ம்.
இருந்தாலும் அவர்கள் illegals, they are ought to be deported. அவர்களை வெளியேற்றிதான் ஆவார்கள். ஏன்னா அவர்களுடைய நாட்டினுடைய சட்டத்திட்டம், நாட்டினுடைய இறையாண்மை, இன்டெகிரிட்டி எல்லாமே இருக்கு இல்லையா?
ம்.
இதே மாதிரிதான் நம்ம நாட்டிலையும் பண்ணணும்.
ஆமா. கண்டிப்பா எல்லா நாட்டிலயும் இதை பண்ணணும் அப்படிங்கறத நம்மளுடைய கருத்து. இருந்தாலுமே அவங்களுடைய மதத்தின், அதாவது இப்ப இந்துக்கள்னா இந்துக்கள் நம்ம வந்து நிறைய ம- நம்பிக்கைகள் வச்சிருக்கோம்.
ம்
இப்ப நானே வந்து நீ மாலை போட்டிருக்க, உன்னை மாலை போட்டிருக்கப்ப உன்னை சாமி சாமின்னு தான் கூப்பிடணும்.
ம்
இது வந்து நம்ம வந்து ஒரு நம்பிக்கை தானே, இது வந்து கட்டாயம்லாம் கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய டர்பன் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நம்பிக்கை.
ஆமா சாமி,
அதை வந்து நம்ம அவ- அவ- என்ன சொல்றது, அவமானப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து.
அவமானப்படுத்தக்கூடாது. அடுத்து
இனிமேலாவது நம்ம மத்திய அரசு வந்து நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கையில விலங்கு போடுறதுக்கெல்லாம் மத்திய அரசு ஒண்ணுமே பண்ண முடியாது, அது சட்டப்படி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அது தப்புன்னு நம்ம பேசுவோம், அது ஒரு பக்கம் இருக்க. ஆனா மதத்தின் அடிப்படையில நீங்க வந்து எந்த அநீதியும் இழைக்க கூடாது அப்படின்ட்டு ஒரு உத்தரவாதம் வாங்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்தா இருக்கு.
ம் ம் இன்னொரு இன்னொரு செய்தி பாத்தியா?
என்ன செய்தி?
அதாவது நீதிமன்றத்துல சென்று ஒருவர் பிவிஆருக்கு எதிராக வழக்கு தொடுத்து ஜெயிச்சிருக்காரு.
ஆ. ஆமா.
பிவிஆர் என்னது தெரியுமா?
அதாவது மல்டி, அதாவது நிறைய தியேட்டர்கள் வச்சிருக்காங்களே இந்தியா முழுக்க. அதாவது ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா பிவிஆர்ல புக் பண்ணிட்டு அங்க போறவங்க. அங்க என்னன்னா முப்பது நிமிஷம் விளம்பரம் போட்டாங்களாம்பா. அதாவது நீங்க வந்து அதிக நேரம் விளம்பரம்,
முப்பது நிமிஷம் விளம்பரம் போடல, முப்பது ஆ கரெக்ட் கரெக்ட் சாரி சாரிப்பா.
அதான் முப்பது நிமிஷம் விளம்பரம் போட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் தான் விளம்பரம் போடணும். அதுக்கு மேலையும் விளம்பரம் போட்டு என்னை விளம்பரத்தை பாக்குறதுக்கு என்னை கட்டாயப்படுத்தினாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
இதே திரும்ப சொல்றாங்க நீதிமன்றம், ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப ப்ரெஷியஸ், நீங்க எப்படி மற்றவர்களுடைய டைமை இப்படி அபகரிப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். கண்டிப்பா. ம். ம்.
நம்மளும் தான் போறோம், நமக்கு என்னைக்காவது இப்படி கேஸ் போடணும்னு தோணி இருக்கா?
ஆமா. இல்ல இனிமே எல்லாருக்கும் இது வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும்ல. இப்ப நிறைய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றம் நுகர்வோர் அதாவது நம்மள மாதிரி கன்சியூமர்ஸிற்கு ஆதரவா தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனா நமக்கு என்ன சட்ட திட்டங்கள் அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொன்னா வெளியே வர வரதான் நமக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும்.
ஒவ்வொரு தடவையும் நான் வந்து ஓசியா தேட்டர் போறதால எனக்கு வந்து அவ்வளவு பெருசா தெரியல. ஒண்ணு நீ கூட்டு போவ, இல்ல நம்ம ஆபீஸ் யாரும் கூட்டு போவாங்க, அதனால நமக்கு பெருசா தெரியல அது.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மறந்துட்டோம் அப்படியே பேசி பேசி.
ம்
அதாவது இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து புதுசா பதவியேற்றிருக்காரு.
ம்
அவர் பேர் வந்து ஞானேஷ்குமார். ஆக்ரால வந்து பிறந்திருக்காரு. ஸோ அவரு என்ன போடணும்?
இந்த இடத்துல நீங்க ஒரு டைலாக் போடணுமே, இவராவது நியாயமா நடப்பார் என்று எதிர்பார்க்கிறோம்.
எப்படி நடக்க முடியும்? அவரை வந்து நடு ராத்திரியில் நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அதனால இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi சொல்லியிருக்காரு. ராகுல் ஆமா.
rahul gandhi சொல்லிட்டாரா? அப்ப கரெக்டா தான்ப்பா இருக்கும்.
ஆமா. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் பேர் வந்து ராஜேஷ் ராஜீவ்குமார்.
ராஜீவ் குமார்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா அப்பவே அது தப்புன்னு சொல்லுங்க. அந்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறமா நாங்க தப்பு, நாங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறோம்னு சொல்றீங்க, இதெல்லாம் ஏத்துக்கிடவே முடியாது. எதிர்கட்சிகள் நியாயமா இருக்கணும்.
நான் சொல்றேன், தேர்தல் ஆணையம் சரியில்லைல்ல, எல்லாரும் ஒரே மனதாக தேர்தலை புறக்கணிச்சிருங்க.
ஆ. ம். தேர்தலை புறக்கணிச்சா எப்படி? அது என்ன, இது என்ன நியாயம்?
தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராடுங்கப்பா, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அவ்வளவுதான்.
ஆ, இது என்னன்னா சாப்பாடு நல்லா இல்லைன்னா சாப்பிடாம இரு அப்படிங்கிற மாதிரில இருக்கு. அப்படிலாம் இருக்க முடியாது. என்ன இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு சாப்பிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இந்த பாசிச பாஜக எதிராக தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு துணை இருந்தாலும் நாங்க வந்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தலில் போட்டியிட தான் செய்வோம்.
சூப்பர்ப்பா, ஜனநாயகத்தை காப்பாத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
ம். ம். நீ வாழ்த்துக்கள் சொல்லிலாம் நாங்க வரணும் அவசியம் கிடையாது. எங்களுக்கு வரவே ஆ, எங்களுக்கு நாங்க வந்துருவோம் பாரு.
ஏன்னா நீயே வரமாட்டேன். அதான்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.